நீங்க எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற அட்சய திதிக்கான பலன்கள். அட்சய திதி அன்னைக்கு எதை செய்தால் நமக்கு பணம் பொருள் செல்வங்கள் சேரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அன்னைக்கு எதை செய்தால் என்ன செய்தால் நமக்கு வந்து பலன்கள் அதிகம், அதாவது அட்சய திதிக்கான பலன்கள், பணம் பொருள் செல்வங்கள் சேரதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. நீங்களே பணம் கொடுத்து ஒரு பரிசை வாங்கிக்கிட்டீங்கன்னா அது கணக்குல வராது. ஏன்னா இப்போ வந்து அட்சய திதி அன்னைக்கு நகை வீட்டுக்கு வந்தால் பெருகும், ஆனா பணம் போச்சே, பணம் கொடுத்து தான் நகை வாங்குனீங்க. அப்போ ஒரு செல்வத்தை கொடுத்து இன்னொரு செல்வத்தை வாங்குறீங்க, பெரும் பலன்கள். இதுவே அட்சய திதியோட தாற்பயம் என்ன நான் சொல்றேன். இது வரைக்கும் எந்த வீடியோ யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க, நம்ம தான் சொல்றோம். அடுத்த வருஷம் நம்மள பார்த்து எல்லாரும் சொல்லுவாங்க, இது வழக்கமா நடந்துட்டு இருக்கிறது தான். நான் கஷ்டப்பட்டு நிறைய வீடெல்லாம் தேடி எடுத்து போட்டா அப்புறம் இதை பார்த்து பேசுவாங்க, பேசிட்டு போட்டோம், எல்லாருக்கும் நன்மை நடக்கட்டும். ஓகே, என்னன்னா அதெல்லாம் லட்சுமி கடாட்சத்தை நிறைவு செய்யக்கூடிய பொருட்கள். இப்ப நான் சொன்னதெல்லாம் பண்ணி அந்த பொருளெல்லாம் எடுத்து ஒரு மூட்டையா கட்டி பீரோல வச்சுங்க. அத்தனை விசேஷங்கள் இதெல்லாம். அந்த மாதிரி வீட்டுக்கு வெளியில பூஜை பண்ணி அத்தனை ஐஸ்வர்ய பொருட்களை தூக்கி வீட்டுக்குள்ள வாங்க, வந்து சாமி கிட்ட வச்சுட்டு ஒரு சாமி கும்பிட்டுங்க. அப்ப என்ன, அட்சய திதி அன்னைக்கு வீட்டுக்குள்ள நீங்க பொருளை கொண்டு வரீங்க. எந்த அத்தனை அனுகூல ஐஸ்வர்யங்களோட பொருள் வீட்டுக்குள்ள வரும். இதை நான் சொன்ன பொருள் எல்லாமே அனுகூல ஐஸ்வர்யங்கள் பெற்ற பொருட்கள், வரம் வாங்கின பொருட்கள் தான் வச்சாங்க. நகை நான் இல்லைன்னு சொல்லல, அது ஒரு ஐஸ்வர்யம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை கடன் வாங்கி வாங்குறது சிறப்பு கிடையாது, அன்னைக்கு பணம் கொடுத்து வாங்குறது சிறப்பு கிடையாது. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நீங்க எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற அட்சய திதிக்கான பலன்கள். அட்சய திதி அன்னைக்கு எதை செய்தால் நமக்கு பணம் பொருள் செல்வங்கள் சேரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அட்சய திதி அன்னைக்கு இந்த ஆண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 10ஆம் தேதி நினைக்கிறேன். 10ஆம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, 10ஆம் தேதி அஞ்சாவது மாதம், அதாவது மே மாதம் 2024 வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன். நீங்க ஒரு தடவை கேலண்டர்ல பாத்துங்க. அன்னைக்கு எதை செய்தால் என்ன செய்தால் நமக்கு வந்து பலன்கள் அதிகம், அதாவது அட்சய திதிக்கான பலன்கள், பணம் பொருள் செல்வங்கள் சேரதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடன் நிவர்த்தி அடையிறதுக்கு இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்திருக்கும், இல்ல ஒரு நாள் முன்னாடி வந்திருக்கும். அது வந்து அட்சய திதி அன்னைக்கு கடன் நிவர்த்தி அடையிறதுக்கான என்ன பரிகாரங்கள் செய்தால் கடன் நிவர்த்தி அடையும், கடன் பிரச்சனை வெளியில வரதுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோ போட்டுட்டோம். பார்க்காதவங்க அதை போய் பாத்துங்க. ஒரு 2 நாள் முன்னாடி வந்து நினைக்கிறேன், பாத்துக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து பணம் சேர்றதுக்கு கடன் அடையிறதுக்கு சொல்லிட்டேன். இப்போ பணம் பொருள் சேரணும் இல்லையா, நமக்கு சொத்துக்கள்லாம் சேரணும் இல்லையா, அதனால அதுக்கு என்ன பண்ணாலும் நமக்கு இந்த அட்சய திதிக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். சரி, இப்போ எல்லாரும் வழக்கமா ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி இந்த அட்சய திதிக்கு வந்து இந்த நகையை வாங்கலாம் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணிருப்பீங்க. அது அவங்க சௌகரியம். ஆனா அட்சய திதிக்கும் தங்கம் வாங்குவதற்கும் எந்த ஒரு பெரும் தொடர்பும் கிடையாது. ஆனா இருக்கு இல்ல, அது என்னன்னு சொல்றேன். அதாவது அட்சய திதி அன்று மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கு இவங்கெல்லாம் அட்சய திதிகள்ல வரம் தவம் இருந்து, அதாவது வரத்தை பெற்றார்கள். இவங்க போய் வாங்கல எதையும், தவம் இருந்து வரம் பெற்றார்கள். மகாலட்சுமிக்கு அஷ்டலட்சுமி சோடசலட்சுமி வரம் கிடைச்சது இதுலதான். இது அட்சய திதி நிறைய சொல்லுவாங்க, அட்சய திதியில என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு காமதேனு பத்தி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா யாருமே போய் விலை கொடுத்து எதையும் வாங்கல, தவத்தினால் ஏற்பட்டதுதான் அட்சய திதி. அதனால பெருகுதல்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க செய்த ஒரு நல்ல வேலைக்கு ஒருத்தர் பரிசு கொடுத்தால், அட்சய திதி அன்னைக்கு கொடுத்தால் அது பெருகுதல். நீங்களே பணம் கொடுத்து ஒரு பரிசை வாங்கிக்கிட்டீங்கன்னா அது கணக்குல வராது. ஏன்னா இப்போ வந்து அட்சய திதி அன்னைக்கு நகை வீட்டுக்கு வந்தால் பெருகும், ஆனா பணம் போச்சே, பணம் கொடுத்து தான் நகை வாங்குனீங்க. அப்போ ஒரு செல்வத்தை கொடுத்து இன்னொரு செல்வத்தை வாங்குறீங்க, பெரும் பலன்கள் கிடையாது. இதுவே அட்சய திதியோட தாற்பயம் என்ன நான் சொல்றேன். இது வரைக்கும் எந்த வீடியோ யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க, நம்ம தான் சொல்றோம். அடுத்த வருஷம் நம்மள பார்த்து எல்லாரும் சொல்லுவாங்க, இது வழக்கமா நடந்துட்டு இருக்கிறது தான். நான் கஷ்டப்பட்டு நிறைய வீடெல்லாம் தேடி எடுத்து போட்டா அப்புறம் இதை பார்த்து பேசுவாங்க, பேசிட்டு போட்டோம், எல்லாருக்கும் நன்மை நடக்கட்டும். ஓகே, என்னன்னா அட்சய திதி அன்று உங்களுக்கு யாராவது பரிசு கொடுக்கணும், பணம் கொடுக்கலாம் இனாமாக, ஒண்ணு இல்ல ஒரு 1000 ரூபாய் உங்க வீட்டுக்காரோ இல்ல நம்ம அப்பாவோ அம்மாவோ யாராவது நம்ம கொடுக்கணும், அதை நம்ம வாங்கணும், அதுதான் சிறப்பு. அது வந்து வளரும், நமக்கு வளர்ச்சி அடையக்கூடியது. நகை வந்து சொர்ணம் தங்கம் வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு யாராவது தரணும். எப்படின்னா உங்களுக்கு இலவசமாக தங்கம் யார் தருவா? ஆனா தரா மாதிரி நீங்க வச்சுக்கணும். அப்பா அம்மா கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு தங்க நாணயங்கள் கொடுக்கலாம், தங்கம் இது கொடுக்கலாம், இல்ல யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இலவசமாக, நல்லா திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு அன்னைக்கு ஃப்ரீயா உங்களுக்கு தரணும். உதாரணம் நம்ம இப்படி கூட ஒரு ஆல்ட்ரேஷன் வச்சுக்கலாம். முன்கூட்டியே ஒரு தங்கம் வாங்கி வச்சுங்க, ஒரு காயினோ ஒரு கம்மலோ முன்கூட்டியே வாங்கி உங்க கணவர் கிட்ட கொடுத்து வச்சுருங்க. அன்னைக்கு அவர் உங்களுக்கு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு உங்களுக்கு தரா மாதிரி பண்ணிக்கங்க. அன்னைக்கே காசு கொடுத்து அன்னைக்கே வாங்கினா பெரும் பலன் கிடையாது. பயன்படுத்தாம வச்சுங்க, ஒரு நாள் முன்னாடி எடுத்து பயன்படுத்தாம வச்சுங்க. இது வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் தான், ஆனா ஒரிஜினல் கிடையாது.
இப்போ இது வந்து உங்களுக்கு நகைக்காக நான் சொல்ல வரேன். ஒரு வெள்ளி ஐஸ்வர்யம் எதுனா வெள்ளி, சொர்ணம் அடுத்தது தான் வெள்ளி தான் வந்து ஐஸ்வர்யம். வெள்ளி பொருட்களை வாங்கி நீங்க வச்சு உங்களுக்கு நான் கொடுக்கலாம். சரி, இப்போ தங்கம் யாரும் தர மாட்டாங்க. அந்த வெள்ளி காசு சொல்றோம்ல, அது 100 ரூபாய் கூட இருக்கு. யார்கிட்டயாவது அன்னைக்கு வந்து வெள்ளி காசு நீங்க வாங்கிக்கிற மாதிரி வச்சுங்க, அது அவ்வளவு விசேஷம். அது அதெல்லாம் நமக்கு சொர்ணத்தை யோகத்தை வளர்க்கக்கூடியதா இருக்கும். சரி, ஓகே, இதை பத்தி பேசினாலும் இதுவே நிறைய நேரம் போயிடும் வீடியோ. எளிமையா என்ன பண்ணலாம், நமக்கு ஐஸ்வர்யம் சேரணும், அவ்வளவுதான் விஷயம். அனுகூலம் சேரணும், இதுதான். அன்னைக்கு என்ன பண்ணுங்க, நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு அதிமதுரம்னு ஒரு பொருள் இருக்கு. அதிமதுரம்னு சொல்லி ஒரு சக்க மாதிரி இருக்கும். அது ஒரு உங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 18 பீஸோ ஒரு 36 பீஸோ ஒரு 27 பீஸோ 9 முடியணும், அவ்வளவுதான். 18 26 அப்படி வாங்கிங்க. அதிமதுரம்னு கேளுங்க, அதிமதுரம் குச்சி இவ்வளவு இருக்கும், மஞ்சள் மாதிரியே இருக்கும். அதை வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு 108 ரூபாய்க்கு சில்லறை வச்சுக்கோங்க. அதெல்லாம் முன்கூட்டி வாங்கிக்கலாம், நீங்க முன்கூட்டியே நீங்க தயார் பண்ணிக்கலாம். 108 ரூபாய்க்கு ஒரு காயின், 5 ரூபாய், 10 ரூபாய் காயின், ஏதாவது 108 காயின் வச்சுங்க. 108 ஏலக்காய் வச்சுக்கோங்க. 108 ஏலக்காய் தெரியுங்களா? அது கொட்டை பாக்குன்னு ஒன்று இருக்கு பாருங்க. கொட்டை பாக்குனா உருண்டையா முட்டையா இருக்கும். அது 108 வேணும், இல்லைனா நீங்க ஒரு 9 வாங்கிங்க. அது கொஞ்சம் விலை அதிகம் அது 9 ரூபாய் வாங்கிக்கலாம். இதெல்லாம் லட்சுமி கடாட்சத்தை நிறைவு செய்யக்கூடிய பொருட்கள். இப்ப நான் சொன்னதெல்லாம் அதிமதுரம் இது வரைக்கும் என்ன, நம்ம அதிமதுரம்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அது எப்படி அப்படின்னா, ஒண்ணுல சுக்கிரனுக்கு உண்டானது தான் அதிமதுரம் குச்சி. அதிமதுரம் செடி அது அதுல இருந்து இருக்கிறது. சுக்கிரன் யார் தெரியும் இல்லையா? பணம் பொருள் செல்வத்துக்கெல்லாம் அதிதேவதை சுக்கிரன். சுகபோக வாழ்க்கை கிடைக்கும் சுக்கிரனுடைய அனுகூலம் இருக்கணும். அவருக்கு உகந்தது தான் அந்த அதிமதுரம் குச்சி. வாங்கிங்க, வெத்தலை பாக்கு பழம் வாங்கிங்க, ஒரு நல்ல சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி வச்சுங்க. சாமி முன்னாடி உட்காந்துங்க, விளக்கை ஏத்துங்க. நான் சொன்ன பொருளெல்லாம் தனித்தனியா அப்படியே வச்சுக்கங்க. சாமி கிட்ட வச்சு வேண்டி நல்லா பூஜை பண்ணுங்க. கொஞ்சம் பூ நல்லா உதிரி பூ நிறைய வாங்கிங்க. உங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து லட்சுமியுடைய பேரையோ குபேரனுடைய பேரையோ சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. இந்த பொருட்கள்லாம் ஓம் குபேராய நமகன் சொல்லி பண்ணலாம். ஒரே விஷயம், ஓம் குபேராய நமகன் சொன்னா குபேராய நமகன் 108 வாட்டி சொல்லணும். இல்ல ஓம் மகாலட்சுமி நமகன் சொன்னா 108 வாட்டி. இது ஒண்ணு ஒண்ணு சொல்லக்கூடாது. இது மாதிரி சொல்லி பூஜை பண்ணி ஆரத்தி பண்ணிக்கங்க. பண்ணி அந்த பொருளெல்லாம் எடுத்து ஒரு மூட்டையா கட்டி பீரோல வச்சுங்க. அத்தனை விசேஷங்கள் இதெல்லாம். இதுல கூடுதலா ஒண்ணு சொல்றேன். உங்க வீட்டுல ஒரு வசதி இருக்கு, எப்படி வீட்டுக்கு வெளியில பூஜை பண்ணலாம், வீட்டுக்கு வாசல்ல வச்சு பூஜை பண்ணலாம், மாடியில வச்சு பூஜை பண்ணலாம். அதாவது வீட்டுக்கு வாசலுக்கு தாண்டி மாடி படியா மேல இருக்கும். அப்படி இருக்கணும். வீட்டுக்குள்ளே மாடி படி வராது. வீட்டுக்கு வெளியில வச்சு பூஜை பண்ண முடியும்னா இது ரொம்ப விசேஷம். இந்த வீடு பொங்கல் கொண்டாடுவோம் பாருங்க, கரும்பெல்லாம் வச்சு அந்த மாதிரி வீட்டுக்கு வெளியில வேற பூஜை பண்ணலாம். அந்த மாதிரி நான் சொல்றது வீட்டுக்கு வாசல்ல என்ன பண்ணுங்க, நான் சொன்ன பொருள்லாம் வச்சு ஒரு விளக்கு வச்சு பூஜை பண்ணிங்க. பூஜை பண்ணி எல்லாம் ஆரத்திலாம் முடிச்சுட்டு அப்படியே அதெல்லாம் அள்ளிட்டு வீட்டுக்குள்ள நீங்க வரணும். பிரவேசம் பிரவேசம் பண்ணா அந்த மாதிரி வீட்டுக்குள்ள பிரவேசிக்கணும். நீங்க எது இந்த அதிகமாக அந்த பொருள் நான் சொன்ன பாருங்க, இதெல்லாம் அப்படியே ஒரு கிணத்துல தட்டுல வச்சு ஒரு நல்ல ஒரு துணியில கட்டியோ இல்ல அப்படியே ஒரு மூட்டை மாதிரி உங்க சௌகரியம் பார்க்கறதுக்கு மங்களகரமா இருக்கணும். பெண்கள் நல்லா குளிச்சு குளிச்சு தலையெல்லாம் கட்டின்னு நல்ல உடை, நல்ல கலர் வரக்கூடிய நல்ல உடையை போட்டுக்கிட்டு வீட்டெல்லாம் பண்ணணும். நைட்டெல்லாம் போட்டு பண்ணாதீங்க. ஒரு நல்ல உடையெல்லாம் போட்டுக்கிட்டு பூஜை எல்லாம் முடிச்சு ஊத்தி நல்ல வாசனையா அப்படியே நீங்க வந்து இந்த ஒரு சில படம் பார்த்திருப்பீங்க, இந்த கிரகலட்சுமி போட்டோ பாருங்க, வாஸ்துலட்சுமி கிரகலட்சுமி போட்டோ பாத்தீங்கன்னா அப்படியே வீட்டு வாசல்ல சாமி அப்படியே அந்த ஒரு கலசத்தை தூக்கிட்டு உள்ள வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வீட்டுக்கு வெளியில பூஜை பண்ணி அத்தனை ஐஸ்வர்ய பொருட்களை தூக்கி வீட்டுக்குள்ள வாங்க. வந்து சாமி கிட்ட வச்சுட்டு ஒரு சாமி கும்பிட்டுங்க. அப்ப என்ன, அட்சய திதி அன்னைக்கு வீட்டுக்குள்ள நீங்க பொருளை கொண்டு வரீங்க. எந்த பொருள்? நான் சொன்ன எந்த பொருளுமே ஆயிரக்கணக்கு கிடையாது. ஒரு 300 ரூபாய் செலவு, பூ ஒரு 100 200 ரூபாய்க்கு வாங்கிங்க. 500 ரூபாய்க்கு இத்தனை அனுகூல ஐஸ்வர்யங்களோட பொருள் வீட்டுக்குள்ள வரும். இதை நான் சொன்ன பொருள் எல்லாமே அனுகூல ஐஸ்வர்யங்கள் பெற்ற பொருட்கள், வரம் வாங்கின பொருட்கள். அது மாதிரிலாம் பெரிய விஷயம் அது. ஆனா விலை கம்மி. அது ஒரு குச்சை 1 ரூபாய் தான் அது. அவ்வளவுதான். அது நம்ம கிராம் கணக்கு தருவாங்க. அப்போ நீங்க வீட்டுக்கு வாசல்ல இது உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா அப்படி பண்ணலாம். நீங்க வெளியில வச்சு போடலாம். அப்படி வாய்ப்பு இல்லைன்னா ஹால்ல வச்சு பூஜை பண்ணி நீங்க சாமி ரூமுக்கு கொண்டு போகலாம். எதுவுமே வசதி இல்லைன்னா ஒரே இடத்துல வச்சு சாமி கும்பிட்டு வேண்டியதான். அப்போ அட்சய திதிக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியது இதுதான். நகையை நீங்க வாங்குறதுங்கிறது அது வேற, வாங்கிக்கங்க. ஆனா கடன் வாங்கி வாங்காதீங்க. கடன் வாங்கி நீங்க வாங்குறதுனால ஒரு பலனும் கிடையாது. அன்னைக்கு அட்சய திதி அன்னைக்கு நீங்க 1 லட்ச ரூபாய் கொடுத்து 1 லட்ச ரூபாய்க்கு உண்டான நகையை நீங்க வாங்குறீங்கன்னா அதுக்கு என்ன பலன் நீங்க சொல்லுங்க. பணமும் ஐஸ்வர்யம் தானே. லட்சுமி கடாட்சம்னா என்ன? நகை மட்டும் கிடையாது. நகையும் லட்சுமி கடாட்சம், பணமும் லட்சுமி கடாட்சம். பணம் தான் முதல்ல லட்சுமி கடாட்சம், அடுத்ததான் நகை. இவ்வளவுதான் விஷயம். அப்போ நான் இதுக்கு எதிராக செயல்படலாம் நினைக்க வேண்டாம். உண்மையை சொல்ல வேண்டியது என்னுடைய வேலை அப்படிங்கிறதால தான் சொல்றேன். இப்போ இப்படி வச்சுக்கோங்க. நீங்க இன்னைக்கு என்ன பண்ணுங்க, கடைக்கு அட்சய திதி அன்னைக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு நகையை வாங்குங்க. 1 லட்சம் கொடுத்து காலையில வாங்குங்க. உதாரணம் சும்மா சொல்றேன், 1 லட்ச ரூபாய் விலை வாங்குங்க. சாயந்தரம் எனக்கு வேணாம்னு கொண்டு போய் போடுங்க, 80,000 ரூபாய்க்கு போகாது. 20,000 ரூபாய்க்கு என்ன செய்கூலி சேதாரம் போனது வந்ததெல்லாம் கழிச்சு டாக்ஸ் எல்லாம் கழிச்சு பார்த்தா 80 ரூபாய்.
அப்போ குறைஞ்சிருக்குதா ஏறிருக்கா? ஆனா நீங்க ஒரு 6 மாசம் கழிச்சு வித்தீங்கன்னா அந்த 20,000 ரேட் ஏறும், அது வேற விஷயம், நான் இல்லைன்னு சொல்லல, அது வேற. அப்போ நமக்கு எது அப்படின்னா ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நகைகள் நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை நீங்க கொடுத்து தான் வாங்குறீங்க. முன்னாடியே வாங்கி அந்த நகையை நீங்க அன்னைக்கு கொண்டு வாங்க, நீங்க தொடாதீங்க. உங்க வீட்டுல யாருக்காவது கொடுத்து வாங்கி எடுத்து வச்சுங்க. நீங்க போய் டிசைன் எல்லாம் பாருங்க, வாங்கி வச்சு அன்னைக்கு வீட்டுக்குள்ள கொண்டு வாங்க, அன்னைக்கு பணம் கொடுத்து வாங்காதீங்க. இவ்வளவுதான் விஷயம். இப்படி வெள்ளி காயின் வாங்கிட்டு வாங்க. உள்ள பணம் இல்லாதவங்க ஒரே ஒரு வெள்ளி காயின் 100 ரூபாய் வெள்ளி காயின் விக்குது. நான் சொன்ன மாதிரி அது வந்து இந்த ஏலக்காய் அதெல்லாம் வச்சு வீட்டுக்கு கொண்டு வாங்க. இப்படி செய்தால் உங்களுக்கு அட்சய திதி அன்று அருமையான ஒரு விஷயம் இருக்கும், அனுகூலம் கிடைக்கும். அதாவது பொருட்கள்ல தான் ஐஸ்வர்யத்தை வச்சாங்க, பொருட்கள்ல தான் வச்சாங்க. நகை ஆனா நான் இல்லைன்னு சொல்லல, அது ஒரு ஐஸ்வர்யம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை கடன் வாங்கி வாங்குறது சிறப்பு கிடையாது, அன்னைக்கு பணம் கொடுத்து வாங்குறது சிறப்பு கிடையாது. இவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. எளிமையா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து சொல்றது தான், நகை வாங்குறதா முன்னாடியே வாங்கி அன்னைக்கு வீட்டுக்குள்ள கொண்டு வந்துருங்க. அது வரைக்கும் எங்கேயாவது வெளியில வைங்க, தூக்கி போடாம பாத்துங்க, யாராவது கொடுத்து வைங்க, இல்ல எப்படி பத்திரப்பத்தி வச்சுக்கோங்க. அதை குளிச்சு குளிச்சு மறுநாள் காலைல குளிச்சுட்டு ஒரு பைக் எடுத்து பைக் உள்ள ஸ்கூட்டி வச்சா ஸ்கூட்டி கூட வச்சுக்கலாம், கார் வச்சா கார் வச்சுங்க, வீட்டு வெளியில பாத்துங்க. நான் சொன்னேன்னு சொல்லி வச்சுட்டு யாராவது தூக்கி போட்டா நான் பொறுப்பு இல்ல. சேஃப்டியா வைக்கிறது உங்க பொறுப்பு. அன்னைக்கு வீட்டுக்குள்ள கொண்டு வந்தா சிறப்புங்கிறத இதை சொல்ல வரேன், வேற ஒண்ணும் கிடையாது. அது நீங்க எப்படி சேஃப்டி பண்ணீங்களோ பண்ணிக்கங்க. மத்ததெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஒரு பூஜை பண்ணுங்க, நல்ல சிறப்பு மிக்க யோகமா இருக்கும். இந்த அட்சய திதி உங்களுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா இருக்கும். இது வரைக்கும் இந்த விஷயம் யாரும் சொல்லாதது பாத்துங்க. கடன் பத்தி அட்சய திதிக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன், பணம் செல்வம் சேர்றதுக்கு என்ன சொல்லிட்டேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோ இருக்குது, அட்சய திதிக்கு இதை செய்தால் தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், இதெல்லாம் தடையா இருந்ததோ அதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் அட்சய திதிக்கு எதை செய்யலாம்ன்றதை நான் அடுத்த வீடியோல பாருங்க. நீங்க பார்த்து அதில் தெரிஞ்சுங்க. அது வரைக்கும் இப்போ நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.